மதுரை சோழவந்தான் தென்கரையில் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பெண்கள் வடம் பிடித்து இழுத்த திருக்கல்யாண திருத்தேரோட்டம் ஏராளமான பக்தர்கள் மலர்கள் தூவி வரவேற்பு. மதுரை சோழவந்தானில் வைகை ஆற்றின் தென்பகுதியில் அமைந்துள்ள தென்கரை கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகள் முற்பட்ட வரலாற்று தொன்மை வாய்ந்த ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி மூலநாத சுவாமி திருக்கோவிலில் சித்திரை மாத உற்சவ திருவிழா நடைபெற்றது. இதில் மதுரையில் நடைபெறும் திரு கல்யாண திருத்தேரோட்டம் போன்று சோழவந்தான் தென்கரையில் உள்ள அகிலாண்டேஸ்வரி மூலநாத சுவாமியை சுந்தரேஸ்வரராகவும் அம்மனை மீனாட்சி அம்மனாக உற்சவ சுவாமிகளை அலங்கரித்து இரண்டு திருத்தேரில் வைத்து அபிஷேகம் தீபாராதனைகள் காட்டி திருத்தேரை பெண்கள் வடம் பிடித்து நான்கு ரத வீதி வழியாக இழுத்துச் சென்றனர். வழி நெடுகிலும் பக்தர்கள் தேங்காய் பழம் வைத்து தீபாராதனை காட்டி திருத்தேரை வரவேற்றனர். இதனிடையே பெண்கள் சிவபக்தர்கள் சிவபாராயணம் திருவாசகம் பாடி வழிபட்டனர். முன்னதாக நேற்று திருக்கோவிலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு திருக்கல்யாண வைபவ உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நான்கு ரத வீதி வழியாக திருத்தேரோட்டம் வைபவ நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருத்தேரை வடம் பிடித்து அரோகரா அரோகரா கோஷம் எழுப்பியவாறு இழுத்துச் சென்றனர். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் விழா என்பதால் சுற்றுப்புற கிராம மக்கள் ஏராளமானோர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் கார்த்திகை செல்வி முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் கண்ணன், செந்தில் குழுவினர் விழாவை நடத்தினர். பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை சோழவந்தான் காவல் நிலைய ஆய்வாளர் செல்லப்பாண்டி மற்றும் போலீசார் செய்திருந்தனர்.